ஹல்லேலூயா. சபையுடைய பிரதிஷ்டை அப்படின்னு சொல்லி எந்த அளவு நம்ம அதை சிந்திக்கிறோம் அப்படின்னு எனக்கு தெரியாது. பிரதிஷ்டைன்னு சொன்னா என்னது? டெடிகேஷன். ஐ டெடிகேட். அவன் சொன்ன அந்த சரண் சரண்ட சம புதுப்பிக்கிறது, சுத்திகரிப்பதெல்லாம் அதில் வருதான்னு கேட்டால் அது பின்னாடி வரும். முன்னாடி இல்லை, முன்னாடியே செய்து முடிச்சுட்டு கொண்டு என்ன செய்யணும்? சமர்ப்பணம் பண்ணுறது. நம்ம பிள்ளையை பிரதிஷ்டை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி போவாங்க. ஆனால் அர்த்தம் தெரியாமலாக்கும் போகிறது. ஆலயத்தில் கொண்டு குழந்தைய பிரதிஷ்டை பண்ணியாச்சுன்னு சொன்னால் அது ஒரு சிக்கல். ஆனால் அநேகருக்கு தெரியாது. நான் சுத்திகரிப்புக்கு வரேன்னா ஓகே, சுத்திகரிப்பு ஆலயத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் செய்யலாம். ஆனால் சுத்திகரிப்பு வேற, பிரதிஷ்டை வேற. பிரதிஷ்டை அப்படின்னு சொல்கிறது டெடிகேட், அதாவது பூரணமாய் ஒப்பு கொடுக்கிறது. பிரதிஷ்டைன்னு சொல்கிற ஒரு சம்பவம் என்னது? பூரணமாயிட்டு, அதாவது அதுக்கப்புறம் அது நமக்கு சொந்தம் கிடையாது. எதுவுமே நமக்கு என்ன கிடையாது. டெடிகேட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் you are dedicating your life, you are dedicating your things, you are dedicating. Dedicate அப்படின்னு சொல்கிறதே ஃபார் the particular, ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்காக நம்மை ஒப்பு கொடுக்கிற ஒரு அனுபவம். சரி, எனக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. இன்னைக்கெல்லாம் ட்ரெயினில் நீங்கள் நினைச்சதெல்லாம் கிடைக்கும். அன்னைக்கு ஒன்றுமே கிடைக்காது. அன்னைக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அன்னைக்கு கறியில் கறியும் டீசலும் ஓடும். அந்த கறியில் ஓடணும், முகம் மொத்தம் கறி ஆயிரும். எந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, நம்ம பாடியில் மொத்தம் ஒரு ரெண்டரை கிலோக்கு என்ன செய்யறோம், வெயிட் ஏறிடும். எவ்வளவுதான் ட்ரெயினுக்கு குளி குளித்தாலும், எவ்வளவுதான் என்னதான் நம்ம நீட் பண்ணிட்டு இருந்தாலும் பாடி வெயிட் ஆகிட்டே தான் இருக்கும். எப்படி இந்த கறி அடிக்கிறதுனால. இனி அதுக்கு மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வண்டி விட்டு அடுத்த வண்டி ஏறும் போதும், ஆனால் அந்த நேரம் ஒரு களைப்பும் இருக்காது. எது வரைக்கும் வீடு வரும் வரைக்கும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பில் வரும். ஆனால் அந்த வீட்டில் வந்த உடனே சில பாவனைகள் நடக்கும். மொத பயங்கர, அதாவது நோட்டு நோட்டாக கொண்டு வந்தால் வீட்டில் உள்ள அலை வரவேற்பு வேற விதமாக இருக்கும். நீ வெறும் கையோட வந்தேன்னு வச்சுக்க, அந்த வீட்டினுடைய பாவனை வேற விதமாக இருக்கும்.
நீ நோட்டு நோட்டா கத்த கத்தையா கொடுக்கணும். கொடுத்தா மட்டும்தான் அந்த பெற்றோரா இருந்தாலும் சரி, உறவுகளா இருந்தாலும் சரி. பாருங்க, இந்த வெளிநாட்டுல இருந்து வாரான், வந்த உடனே எல்லாம் ஆவேசமா போவான். என்னத்துக்கு அவனை வரவேற்கா போனாங்க? அவன் கொண்டு வரக்கூடிய முட்டாயில பங்கெடுக்கணும்னு தான் போறாங்களே தவிர, அவன் எப்படி வர்றான், எவ்வளோ கஷ்டப்பட்டான், எவ்வளோ அந்த முட்டாயை வாங்க எவ்வளோ உழைத்திருப்பான், இந்த சிந்தனைகள் யாருக்குமே வருவதில்லை. ஏதோ வந்தோமா, ஏதோ பார்த்தோமா, ஏதோ போனோமா. அதே நேரத்தில் அவன் பரிதாப நிலையில வந்தால் விரட்டி விடுவதற்கும் ஆட்கள் ஆயத்தம். அது என்ன உலக கண்டிஷனை சொல்லிட்டு இருக்கிறேன். நான் எதுக்கு இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஒரு வருஷம் நம்மும் இங்கே தாண்டி வந்தோம். இந்த ஒரு வருஷம் என்ன செய்தோம்? தாண்டி வந்தோம். ஒரு வருஷமா மொத்தம் எத்தனை வருஷம் தாண்டி இருக்கோம்? ஏழு முடிஞ்சு எட்டாவது வருஷத்துல என்ன செய்யறோம்? நம்ம யாத்திரை செய்துட்டு இருக்கிறோம். இந்த ஏழு வருஷ யாத்திரையை ஒண்ணு நினைச்சு பார்க்கணும். இந்த ஏழு வருஷ யாத்திரையை நினைச்சு பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கு. இந்த ஏழு ஆண்டு காலம் முடிஞ்சது, எட்டாவது ஆண்டுல கால் வைக்கிறோம். இந்த ஏழு ஆண்டு கால வாழ்க்கை ஒண்ணு தியானிக்க வேண்டிய, சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம். இந்த சபை கட்டப்பட்டதுல இருந்து ஏன்னு சொன்னா, நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம் என்னன்னா, இந்த யாத்திரைக்கு எவ்வளவு ஒருக்கமோ அதே போல சபை கட்டுவதற்கும் ஒருக்கம் இருந்திருக்கும். இல்லையா? இல்லையா இருக்கா? ஆனா நம்ம யாரும் அப்படி கட்டலை. ஏதோ வந்தாலும் சொல்றான், ஏதோ ஒண்ணு என்னது வாங்குறோம், ஏதோ ஒண்ணு கட்டுறோம், ஏதோ ஒண்ணு பண்ணிடுறோம் அப்படின்னு தான் பண்ணிட்டோம். ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஆலயம் அப்படின்னு சொல்ற ஒரு காரியம், ஆலயம் இல்லை ஆராதனை ஸ்தலம், கிருஷ்ணா ஒரு மனுஷனுடைய திறமையினால எதையும் என்ன செய்ய முடியாது, செய்யவே முடியாது. இதே காலகட்டத்தில் தான் வேற ஒரு குரூப்பும் ஆலயம் கட்டுவோம்னு என்னது போராடினாங்க. ஆனா அந்த ஆலயத்தை அவங்களால கட்ட முடியல. ஆனா நம்ம என்ன செய்தோம்? ஆலயத்தை கட்டி முடித்தோம். அவர்களுக்கு எத்தனையோ என்னது சோர்ஸ் ஆஃப் இன்கம், வருமான வழிகள் பலது இருந்தது. நமக்கு இருந்த வழிகள் என்ன? ஒரே ஒரு வழி, ஒண்ணுமில்லாம. நம்ம இந்த ஆலயத்தை நினைக்கும் போது நீ நினைக்க வேண்டிய காரியம், நான் நினைக்க ஆரம்பிக்கிற நேரத்துல முத என் கையில இருந்தது முப்பது ரூபா. அவர் தருவார் தர தராதது ரெண்டாவது காரியம். அதாவது முத கையில ஸ்டார்ட் பண்ற நேரம், ஜெபம் பண்ணி இதை தொடங்குற நேரத்துல இருந்தது முப்பது தான். அந்த டவரை கட்ட என் கையில இருந்தது வெறும் ஏழு ரூபா தான், ஏழாயிரம் ரூபா. இன்னைக்கு உலகத்துல ஒருத்தன் கூட இந்த அதிசயமான பாதையை அனுபவிச்சிருக்க மாட்டான். உங்களுக்கு அது தெரியாது. நீங்க வந்தீங்க, கட்டிங்க, பண்ணி போடுறீங்க. கடன் வாங்குறது, கொடுக்கறது, செய்கிறது, இடைப்படுகிறது, இடையில நிற்கிறது, என்னது எல்லாத்துக்கும் நீங்க கேள்வி கேட்கறது, அவங்க வாங்கின இடத்துல கேள்வி கேட்கறது, கொடுக்க வேண்டிய காலத்துல கொடுக்கறது, இந்த போராட்டம் எல்லாம் எனக்கு தான் இருந்ததுனால இது ஒரு பிரசவ கால நாட்களை கடந்து போனவன் நான். அதனால எனக்கு நல்லா தெரியும். ஒரு ஆலயம் கட்டப்போது ஒரு வீடு கட்டுனா எவ்வளவு பிரயாசம் இருக்கும். ஆனா வீடு கட்டுவ முன்னாடி உங்கள்கிட்ட என்ன இருக்கும், அதனுடைய தேவையான பூரணத்தை ஒரு எண்பது சதமான நம்பிக்கை இல்லாம யாரும் வீட்டுக்கு போக மாட்டாங்க. ஆனா இந்த ஆலயம் கட்டும்போது ஒரு சதமான நம்பிக்கை கூட இல்லாம தான் ரெண்டு கட்டமா இந்த ஆலய வேலையை முடிச்சோம்னா நீங்க நம்ப போறீங்களா? நாங்கெல்லாம் இருந்தோமே, நாங்கெல்லாம் கொடுத்தோமே, நீங்க எல்லாம் இருந்தா நீங்க எல்லாமே வாங்கினது கிடையாது. வாங்குக்கு நான் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இடத்துலையும் போய் நிற்கிறது, சொல்றது, அவங்க எல்லாம் நம்புறது, அது இன்னொரு பாகம். அதுக்கு பிறகு அதை ரிட்டர்ன் பண்ணுவதற்கு நான் எடுத்துக்கொண்ட பிரயாசம், இதெல்லாத்தையும் இது கட்டிடத்தினுடைய தேவைகளை குறித்து மட்டும் நான் பேசணும்னு நினைக்காதீங்க. இவைகளை நடத்துவதற்கு ஆலோசனை தந்த தெய்வத்தை மறந்து நிற்க கூடாது. இது எல்லாமே இது தேவனுடைய அற்புதம் சொன்னா என்னை மூங்கிலாருக்கு அது புரியாது. நீ தேவனுடைய அற்புதத்தை எப்படி புரிந்து கொள்வன்னு தெரியாது. ஏன்னு சொன்னா உங்க வாழ்க்கையில தேவன் எப்படி அற்புதம் செய்வார் என்று உள்ளதை இன்னும் நீங்க அறியாமலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. அற்புதத்தின் பாதைன்னு சொல்றது இந்த முப்பத்தையாயிரத்துல வெறும் ஏழாயிரத்துல அது கட்டி முடிக்கும் போது ஏழு லட்சம் ஆகுது, இது கட்டி முடிக்கும் போது ஆறு லட்சம் ஆகுது. ஆக மொத்தம் பதிமூணு லட்சம் ரூபா முடியுது. இந்த பதிமூணு லட்சம் ரூபாய்க்கும் எனக்கிட்ட கணக்கு வந்தது வெறும், அதாவது ஆட்களா எனக்கிட்ட தந்து நான் அஞ்சு பைசா வாங்கினேன் இந்த வாங்கினேன் இல்லை உள்ள எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம். இந்த பதிமூணு லட்சம் ரூபாயுடைய வருமானம் எப்படி வந்தது எனக்கே தெரியாது. நான் நொந்து நின்ற நேரத்துல, நொந்து நூலழிந்து நிற்கிற நேரத்துல தேவன் ஆட்களை அனுப்பி விடுகிற நேரங்கள் இருக்கும். அங்கதான் அந்த ஆச்சரியத்தை நான் பார்த்தேன். அதனால இந்த ஆலயம் சொல்றது சாதாரண காரியங்கள் அல்ல. நீ மற்றவங்களை போல வெளிநாட்டுல இருந்து பணத்தை வருத்தியோ இல்லை வேறொரு ஒரு சூழ்ஸ், அதாவது வேற ஒருத்தன் கையில இருந்து வாங்கியோ அல்ல. கையில இருந்ததுகளை ஏதாவது மறைச்சி மாற்றியும் நம்ம செய்து அதுக்கப்புறம் எத்தனையோ நாலரை வருஷம் இந்த கடன்களை எல்லாம் தீர்க்க எனக்கு ஆச்சு. ஆனா நான் உங்கள்கிட்ட வாய் திறந்து சொன்னது கிடையாது, கடத்துக்கு காசு தாண்ட கேட்டது கிடையாது. இதே தான் நான் உங்களை டைமோக்லையும் செய்தேன். பின்ன ஒரு கடனும் இல்லாம வேகமாய் தீர்ந்தது ஓடமேடு மட்டும்தான். ஓடமேடுலையும் அன்னைக்கே மூணரை லட்சம் ரூபாய் செலவாச்சு. ஆனா கடன் கிடையாது. எல்லா ஜனத்தினுடைய அந்தந்த நேரத்தில் கைக்கு வந்துகிட்டே இருக்கும். ஆனா கடப்பட்டுக்கிட்டே எல்லா காரியத்தையும் செய்தாலும் வெளியே சொல்லாம இந்த காரியத்தை நடத்த, அது நான் ஆண்டவர்கிட்ட எடுத்த தீர்மானம். யாருக்கிட்டையும் போய் எந்த ஒரு காரியத்தையும் என்ன செய்ய மாட்டேன், சொல்லவும் மாட்டேன், கேட்கவும் மாட்டேன். ஆனா இந்த ஆலயம் கட்டுவதற்கு விடாதபடி நீர் இடையில இட்டால் நான் அழைக்கப்படாத ஊழியக்காரன் சொல்லி நினைப்பேன், நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அதை கர்த்தர் எனக்கு நிரூபித்தார். இன்னைக்கு நான் சொல்றேன் ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, நீங்க கடந்து வந்த பாதைகளை நினைக்கணும் அப்படின்னு சொன்னா எதுக்கு ஏன்னு சொன்னா, யாருக்கும் அதனுடைய பிரயாசங்களை தெரியாததுனால நீங்க யாரோ இப்ப ஒரு கமிட்டியா இருந்தா கூட சண்டை போடவோ இல்லை அதுல இருக்க குறை சொல்லதான் இருந்தாங்களே தவிர அதனுடைய தேவைகளை தெளிவா என்னது சந்திப்போம். என் கையில இருந்து பத்து ரூபா நான் பிடிக்கிட்டு கொடுத்த கமிட்டியை நான் கண்டது கிடையாது. அதாவது மற்றவங்க கொடுப்பாங்க, கமிட்டிக்குள்ளே யாரும் கொடுத்த அது இந்த ஹை ரேஞ்ச் லெவல்லையும் நான் பார்க்கிற ஒரு சரித்திரம். கமிட்டிக்குள்ளே இருக்கிற எல்லாம், அதாவது சிஎஸ்ஐ இருந்த காலத்திலேயே எல்லாம் வந்து என்னன்னு சொன்னா கை கமிட்டிக்குள்ளே இருக்கவங்க கொடுக்க மாட்டான், மற்ற விசுவாசிகள் கொடுப்பாங்க, பாவங்கள் கொடுப்பாங்க, ஏழைகள் கொடுப்பாங்க. இது இதெல்லாம் நான் அனுபவித்து வந்ததுனால நான் உனக்கு சொல்றேன். ஏன் நான் இதெல்லாம் உன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒருவேளை நீங்க நினைப்பீங்க ஆலயத்தை குறித்து எதுக்கு எங்களுக்கு பக்தி வைராக்கியம் வேணும்? பக்தி வைராக்கியம் வேற எதுக்காகவும் அல்ல, ஒரு காரியம் தேவனுடைய கிரியை புரிந்து கொள்வதற்கு தான் நான் இதை சொல்லுகிறேன். ஒரு தனி நபர் அதை தான் நீ யோசிக்கணும். ஐயா, எனக்கு எந்த சோல்ஸ், அதாவது என் குடும்பம் கூட, என் குடும்பம் நினைச்சாலே செய்ய முடியும். ஒரு ஆலயம் இந்த பதிமூணு லட்சம் எல்லாம் என்னுடைய மைத்துனனுக்கோ என்னுடைய கொழுந்தியாருக்கோ என்னுடைய அவங்களுக்கெல்லாம் இது ஒரு ஒரு பொருட்டானதே கிடையாது. அவங்க நினைச்சா கூட அவன் அங்க வெளியில கட்டினா அவன்கிட்ட கூட நான் கை நீட்டாத இன்னைக்கு தெளிவா தெய்வ சமூகத்துல நான் நிக்க முடியுது அப்படின்னு சொன்னா, எவனையும் நான் என்னது தலை குனிய மனுஷனுக்கு முன்னாடி இவன் எனக்கு தந்துட்டான் அப்படின்னு சொல்லி ஐயோ நான் கையை கொண்டு கும்பிட்டு நிக்கணும் அப்படின்னு உள்ள ஒரு நிலைமை இல்லாதபடி, ஏன்னா எல்லாரும் நினைச்சா செய்யக்கூடிய அளவுல தான் இது பெரிய தொகை ஒண்ணும் இல்லை. ஆனா அப்படிப்பட்ட எந்த ஒரு நஷ்டம் இல்லாம ஒத்துழைத்த போது நம்ம கட்டி எழுப்புனதுதான் இந்த ஆலயம். ஆமென். மற்ற ஃபைனான்சியல் டைட் எனக்கு இருந்தாலும் மற்றபடி ஒரு நபருக்கு கொடுக்கணும் எடுக்கணும் அப்படின்னு உள்ளது இல்லாம எல்லாவற்றிலையும் ஒத்துழைத்த திருச்சபையை நான் அடிக்கடி நினைக்கிறது உண்டு. அந்த ஒரு ஒற்றுமையின் ஆவி, அன்னை கட்டும்போது இருந்த அந்த ஒற்றுமையின் ஆவி இன்னைக்கு உனக்கு அந்த ஏழு ஆண்டு முடிந்த நேரத்துல இருந்ததா? அந்த ஒற்றுமையின் ஆவி எங்கெல்லாம் எனக்கு டிஸ்பர்ஸ் ஆச்சுது? இந்த ஒற்றுமையின் ஆவி கட்டும் போது இருந்த ஒற்றுமையின் ஆவி இல்லாததுனால இப்ப எனக்கு அறிவு சரியா இங்கே நாலு குடும்பம் இப்ப இல்லைன்னு நினைக்கிறேன். சரிதானே? கட்டுங்காலத்துல இருந்த நாலு குடும்பம் இப்ப நம்மகிட்ட இல்லை. அந்த ஒற்றுமையோடும் அந்த உழைப்போடும். ஏன் சொன்னா அவனுக்கு ஆலயத்தை குறித்த அறிவில்லாமை. எப்படியோ ஒரு நாலு குடும்பம். அப்போ இவங்களை இழந்தால் துக்கம் இருக்கும் அப்படின்னு உள்ளது யாருக்கும் தெரியாது. சபையிலிருந்து ஆட்கள் போகும்போது எல்லாரும் நிர்விசாரமா இருப்பீங்க. ஐக்கியம் இல்லாம தான் இதுக்கு எல்லாத்துக்கும் என்னது காரணம். ரெண்டாவது காரணம் பெருமை. சபைக்குள்ள அந்த பிளவுகள் வாரதுக்கு காரணம் ஒற்றுமையும் பெருமையும், ஒற்றுமை இல்லாமையும் பெருமை, சுய அகங்காரங்கள். இது இந்த மூணு எண்ணமும் சுய அகங்காரம், பெருமை இந்த சபைக்குள்ள. அதான் டெடிகேஷன் சொன்னேன். ஆலயம் அப்படின்னு சொல்ற இடத்துல நம்ம என்ன செய்யறோம்?
நம்ம பிரதிஷ்டை பண்ணுகிறோம் அப்படின்னு சொன்னா எனக்கு அந்த மூணு காரியம் அத்திருக்கணும். எதெல்லாம் போயிருக்கணும்? பெருமை, சுயம், அதாவது பெருமை, சுயம், அகந்தை போதும். அதுதான் ஒற்றுமையை கெடுக்கிறதே, இதுதான் அகந்தை தான். ஆ, நான் தான் எல்லாம் செய்யறேன், நான் தான் எல்லாம். அதாவது நான் செய்யறேன், it's a dedication. நான் வந்து இதுல என்ன யார் மைண்ட் பண்ணுகிறான்னு உள்ளது எனக்கு பிரச்சனையே கிடையாது. யார் என்ன கேட்கிறாங்கன்னு உள்ள பிரச்சனையே கிடையாது. நான் எப்படி இந்த இடத்துல நான் இந்த காரியத்தை எதுக்காக செய்யறேன்? It's for God. நான் செய்கிறது எல்லாமே யாருக்கு? தேவனுக்காக செய்கிறேனே தவிர நான் என்னுடைய லாபத்துக்காகவும் செய்யல, என்னுடைய மேன்மைக்காகவும் செய்யல, என் மகிமைக்காகவும் செய்யல. காரணம், நான் செய்தது எல்லாமே for the glory of God. தேவ மகிமைக்காய் செய்கிறேன். அப்ப தெய்வ மகிமைக்காய் செய்கிற எந்த காரியத்திலையும் மூணு காரியம் எதிர்பார்க்க கூடாது. நம்பர் ஒன்னு, லாபம் எதிர்பார்க்க கூடாது. நம்பர் ரெண்டு, நான் என்ன எதிர்பார்க்க கூடாது? பெ-, மேன்மை எதிர்பார்க்க கூடாது. நம்பர் மூணு, நான் என்ன எதிர்பார்க்க, எதிர்பார்க்க கூடாது? அஹ், மேன்மை, லாபம் இருக்கு, மேன்மை இருக்கு, அதுக்கப்புறம் அது என்ன இருக்கு? என்னை குறித்து எல்லாரும் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கணும்? மேன்மைக்கு மேலான ஒரு காரியம் என்னது? மேன்மை புகழ்ச்சியோட சேர்ந்த ஒரு காரியம் தான். மேன் லாபமும் எதிர்பார்க்க கூடாது, மேன்மையான புகழ்ச்சியும் எதிர்பார்க்க கூடாது. மூணாவது என்னது? நம்ம என்ன எதிர்பார்க்க கூடாது? அப்-, அ, புகழ்ச்சியெல்லாம் அப்ரிசியேஷன் தான் வரும். அப்ப ரெண்டே தான். லாபமும் எதிர்பார்க்க கூடாது, மேன்மையும் எதிர்பார்க்க கூடாது. ஏங்கன்னா இதெல்லாமே அந்த மேன்மைன்னு உள்ள வார்த்தையில என்ன எல்லாரும் பா-, அங்கீகரிக்கணும், என்ன எல்லாரும் ஏத்துக்கிடணும். ஊழியத்துல மட்டும் இந்த ஊழியம் இல்லை டெடிகேட்டட், சமர்ப்பணம் செய்யப்பட்ட ஒரு நபர் மற்றவர்களுடைய அங்கீகாரத்தையோ ஏற்றுக்கொள்ளுதலையோ எதிர்பார்க்க முடியாது என்பதை தான் நான் உங்களுக்கு நிரூபிக்கிறேன். இன்னைக்கு யாராவது என்ன அங்கீகரிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? பட் காட் அக்செப்டட் மீ. அது போதும் எனக்கு. தேவன் ஏற்றுக்கொண்டிருக்கிறார், தேவன் அங்கீகரித்திருக்கிறார். அதனாலதான் அந்த முடிவுகளை காண முடிகிறது. மனுஷன் அங்கீகரித்தா முடிவு காணவே முடியாது. மனுஷனுடைய அங்கீகாரம் அல்ல, தேவனுடைய அங்கீகாரம் நமக்கு போதும். ஆண்டவரை எடுத்து ஏற்றுக்கொண்டதுனாலதான் இன்ன வரைக்கும் இந்த எட்டாவது ஆண்டுகளுக்குள்ள கால் வைக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். நான் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறேன். ஆஹ், இன்னைக்குள்ள பாடத்துக்கு நான் கடந்து போறேன். எல்லாருக்கும் புதுசா, அதாவது யாத்திரை செய்து வந்த பிள்ளைகள், ஆலயத்துக்குள்ள வரும்போது தான் வீட்டுக்கு வந்த உணர்வோடு இருக்கிற பிள்ளைகள் எல்லாரையும் நான் கர்த்தருடைய நாமத்தில் அன்போடு வரவேற்றுக் கொள்ளுகிறேன். அந்த உங்களுடைய வரவு இந்த ஆலயத்தினுடைய ஆ-, ஆசீர்வாதத்துக்கு இடையாகட்டும்.